நீங்க வந்த பாருங்க. ஐயா வந்த பாருங்க. அத்தினாத்தி மாதானத்தில் 55 தேசராஜாக்கள் வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இது சுழவரம். சுழவரம் என்பது தனக்கு தானே மாப்பிள்ளை எடுத்துக்கிறதா சுழவரம் என்பது. அதனால தாய் தந்தை வார்த்தை யாரு பேச்சிலும் கேட்க கிடையாது. என்னுடைய விருப்பத்துக்கு ஒரு கல்யாணத்தை செய்ய வேண்டும் என்று இந்த மாலை வேடிக்கை சுழவரம் ஏற்பாடு செய்து 55 தேசராஜாக்களை வரவழைத்து இந்த மாலை வேடிக்கை நடத்தப் போகிறேன். அதனால எல்லா நாட்டு ராஜாக்களும் அமைதியாக இருந்து இந்த சுழவரத்தை கற்க வேண்டும்.
என் பையலான்னு மட்டும் எடுத்து வரக்கூடாது. அடுத்த தான் எல்லாத்தையும் ஒட்டி வச்சிருவோம். எவன் துவைக்கிறது?
காஞ்சியில காமாட்சி கண்ணனுட தங்காச்சிய, காஞ்சியில காமாட்சி கண்ணனுட தங்காச்சிய, கண்ணனுக்கு எத்ததொரு கணவன காட்டு போறிய, கண்ணுக்கு எத்ததொரு கணவன காட்டு போறிய, மாமதுர மீனாட்சி மாயாவன் தங்காச்சிய, மாமதுர மீனாட்சி மாயாவன் தங்காச்சிய, என் மனசுக்கு எத்ததொரு மன்னவன காட்டு போறிய. நிறுத்துங்க. சுழவரத்துல எல்லா நாட்டு ராஜாக்களும் அமர்ந்திருக்கிறாங்க. உனக்கு மாலை வேணுமா வேணாமா?
நீ தான் வேணும் மம்மம்மா. மம்முனா பால்ரா.
மாலை உனக்கு.
மம்மம்மா
ஏ கல்யாணமே பண்ணல, பால் எங்கிறது வர? நீ எங்க போய் உட்காரு. அம்மா
கண்ணாம்பிகா மம்மம்மா.
ஏ
என் சுஷ்மே I love you D.
உனக்கு மாலை வேணுமா வேணாமா?
மாலை வேணாம், மம்மம்மா தான் வேணும்.
சரி உட்காந்துரு, மறுபடி தர உட்காரு.
நீ ஏன்டா அது பொழுது?
மாலை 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 மலர் மாலை, மாமனுக்கு ஏத்ததொரு பூ மாலை. மாலை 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 மலர் மாலை, என் மாமனுக்கு ஏத்ததொரு பூ மாலை பூ மாலை பூ மாலை.
சேலையை தூக்காத, அசிங்கமா இல்ல? புடவை புடவை தூக்கிட்டு கிடக்குறிய.
கருணாம்பிகா
நல்லா இருக்கும்,
மம்மம்மா.
ஏ உனக்கு
அருமையா இருக்கும்.
கருணாம்பிகா, நான் உனக்கு 100 ரூபா தரேன் மம்மம்மா.
நான் என்ன சொல்றேன்னா, நீ 200 ரூபா கொடுத்தாலும் கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு தானே பால் இருக்கும், குழந்தை பத்தவங்களுக்கு.
நான் மம்மம்மா தான் கேட்டேன், பால் கேட்கல.
மம்மம் தான் குடிக்கணும் போ.
மம்மம்மு
அப்புறம் பால்.
எஸ்எஸ்மி மம்மம்மு
ஏ
மம்மம்மு
நீ உட்காரு, மாலை போட்ட பிறகு அப்புறம் தரேன்.
எஸ்எஸ்மி I love you
அங்க உட்காரு, அங்க உட்காரு.
மம்மம்மு.
அது அதான் நான் சூரியான தோத்தரித்தேன் தோத்தரித்தேன் சூரியான தோத்தரித்தேன் தோத்தரித்தேன் சொகமாலே போற போறே சொகமாலே போற போறே சுத்தி விட்ட பூமாலைய தோட்டி விட்ட கைமாலைய சுத்தி விட்ட பூமாலைய தோட்டி விட்ட கைமாலைய. ஏ அம்மா
அடா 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 அடா, டெட் பாடி கிடக்காது. ஏய் தாடி படத்து போட்டு ஆறு போஸ்ட்மார்ட்டம் பண்ண போடுறதுக்கு மாலை போட்டிருக்கிறா.
போயிட்டு கூட பண்ணிருக்கா.
போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வந்துருச்சுடா, கை கட்டு காக்கட்டுலாம் கட்ட முடியாது.
போயிட்டு கூட பண்ணியா? அதெல்லாம் வாக்கெட்டு கட்டிருக்கு, பூ கட்டு கட்டுருக்குங்க.
கருணாம்பிகா, நீ மாலை யாருக்கு போட்டாலும் போடு மம்மம்ம.
ஏடா பையன் புத்த ஆரம்பிக்கிட்டு.
என் சாமி, என் பொடி ஒரு தங்கம். இந்த வயசுக்கு அப்படி இருக்கிற வயசுல எப்படி இருந்திருப்ப சாமி?
ஹைட்டில் ஆயில் தான் அப்புறம்.
எனக்கு மம்மம்ம.
ஏ அம்மா,
மகளே கருணாம்பிகை.
கருணாம்பிகா
இது என்ன நிறைய இருக்க மாட்டேங்குது நம்மளுக்கு.
சாமி, ஒரே ஒரு கிச்சடியா
ஏய்
யாருக்கு அந்த ஆசை தானே?
எனக்கு இந்த ரெண்டு அண்ணன் கொடுத்தீங்க.
அங்கேயும் கூட நல்லா இருக்கும்.
அம்மா, சொல்லுமா.
அம்மா, இப்பேற்பட்ட கூட்டத்தில இந்த மாலையானது எடுத்து வீசின அல்லவா?
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா ஆ
மாலையானது எந்த திசைக்கு சென்றது, யாரு கழுத்துல கிடக்கிறது ஏன்னு சொன்ன எங்கேயாவது ஒரு கழுத்துல விழுந்திருக்கும்.
ஆமா
உன் மருமகனை நான் கையோடு அழைச்சிட்டு வரேன்.
ஆ ஆ போமா.
எனக்கு கல்யாணம் செய்து வச்சிடுறீங்களா?
ஏமோ இங்க வா.
ஏண்டா பையனா, ஏண்டா
கருவாணி விடாதடா.
உன் மருமனை அழிச்சுக்கிட்டு வர முடியாது.
ஏன்
இப்ப பொண்ணுக்காரா
அப்படியே சூப்பரா இருப்பான்.
நீங்களே அவ்வளோ ஒரு லட்சணம்.
நீ பார்த்தாலும் அந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்க முடியாது.
அது கொஞ்சம்
சரி.
போ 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 போ.
நானும் மாலையறித்திட்ட மன்னன தேடிய நானும் மாலையறித்திட்ட மன்னன தேடிய
இந்த மங்கையவாரே
நானும் மாலையறித்திட்ட மன்னன தேடிய இந்த மங்கையார் வாரே. கட்டிக்க கட்டிக்க. ஏப்பாவி ஏப்பா ஐயா ஏப்பாவி அப்பா ஐயா பாவி என்ன தீவ எங்க பாவி என்ன தீவ அடக்கவதி வந்து நந்தனா சொல்ல மன வல்லையானா அடி சொல்ல மன வல்லையானா எனக்கு சொல்லுதா என்ன தீவ ஏப்பா ஐயா பாவி ஆண்டவா. 4448 வியாதியில பெருவியாதி குஷ்டம் அல்லவா?
உன்னை எவன் மாலை போட சொன்ன?
அப்பேற்பட்ட குஷ்டரோகிக்கு இந்த சண்டாள படுபாவி நான் மாலையிட்டு இருக்கிறேனே.
போய
55 ஸ்டேஷன் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ராஜாக்கள் அமர்ந்திருக்கும் போது தானே
யோ யோ யோ.
மறைச்சார் பாவி. என் தலையில தானே தானே தாய் தந்தை சொல்லக்கூடிய வார்த்தையை ஒரு புள்ள கேட்கணும்னு சொல்லுவாங்களே, என் தாயாரு சொன்ன வார்த்தையை கேளாமல் படிக்கு, என் தந்தையாரு சொன்ன வார்த்தையை கேளாமல் படிக்கு இந்த படுபாவி சுழவரை ஏற்பாடு செய்தன அம்மா. அந்த கைகாலத்தை முடவாடிக்கோ இந்த கண்ணியால மழை இந்த கைகாலத்தை முடவாடிக்கோ இந்த கண்ணியால மழை. அங்க என்ன போல பெண்கள் எல்லாம் என்னை அம்மா பேசுவாரே. இந்த கண்டவர் சிரிப்பார்கள அங்க கங்க கொட்டி நகைப்பாரம்மா. கங்கை கடிகாரை இந்த உலகத்திலே எத்தனையோ ராஜாக்கள் எல்லாம் அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார்களே, அவர்களெல்லாம் எனக்கு புருஷனா வரக்கூடாதா கடவுளே? 4448 வியாதியிலே பெருவியாதி கைகாலற்ற முடவன் குஷ்டரோகிக்கு செய்யும் முன்னும் சேராடுகிறது. அப்பேற்பட்ட படுபாவிக்கு நான் மாலையிட்டு நான் அவரோடு சென்றால் அந்த உலகம் என்னை என்ன பார்த்து பேசும்? நல்ல ஒரு மாப்பிள்ளையை தேடாமல் வெடிக்கு குஷ்டரோகியை கல்யாணம் செய்து போறாள்னு உலகம் எல்லாம் என்ன பார்த்து நிந்திக்குமே ஆண்டவா. இன்னைக்கு தாழம்பு வாசனைக்கா இந்த சண்டால சீமையில இந்த தங்களோட வாசனைக்கா நான் தங்க மணிக்கோனே நான் தாழம்பு தான் எடுத்தான். நான் தாழம்பு நான் எடுத்து என் சண்டாள பாவி அம்மா என் தலையில சூடுனதும் இன்னைக்கு அந்த தாழம்பூவெல்லாம் எனக்கு தாதப்பாம்பா மாறுதம்மா, இந்த தங்கால சுத்துதம்மா, என் தலை மேல கொத்துதம்மா.
இந்த கனகாம்பரம் பூவுக்கும் என்னை பெத்தெடுத்த சண்டாளியே, இந்த கல்லியோட வாசனைக்கும் எனக்கு கணக்கா இருக்கும்னு நான் கள்ளி மடிக்கோலியே நான் கனகாம்பரம் பூ எடுத்தா. நான் கனகாம்பரம் பூ எடுத்து என் கையால வச்ச தோசை இன்னைக்கு அந்த கனகாம்பரம் பூவெல்லாம் இன்னைக்கு கரும்பாம்பா மாறுதம்மா, இந்த கல்யாண சுத்துதம்மா, என் கை மேல கொத்துதம்மா. பெண்ணா பிறந்தாலும் தாய் தந்தை சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டு ஒருவர் நல்லவனா கெட்டவனா ஒருவனை கல்யாணம் செய்துக்கிட்டு அந்த உலகத்துல எந்த ஒரு கெடுதல் நேராதுன்னு சொல்லுவாங்க. என் தாயாரும் தந்தையாரும் சொன்ன வார்த்தையை எனக்கு கேளாமல் படிக்கையா விருப்பத்துக்கு கல்யாணம்னு சொல்லி இந்த சுழவரை ஏற்பாடு செய்து கைகாலற்ற முடவன கல்யாணம் செய்தனம்மா. இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை என்னை பெத்தெடுத்த சண்டாளியே இடம் பெருத்த எங்க நாடு, அந்த இடம் பெருத்த நாட்டிலேயோ என் இனத்தார தள்ளி வச்சு சண்டாள இந்திரனை மாலையிட்டான். அவன் ஏழு குலத்த ஜாதின்னு இனிமேலுக்கு என் இனத்தார் ஏசுறதும் எனக்கு இந்த முள்ளு குத்துறதும் எனக்கு இருக்க முடி போகலம்மா. இன்னைக்கு சங்கமுள்ளு கல்கோட்டை என் சண்டால பாதுகானே இன்னைக்கு சனப்பெருத்த எங்க நாடு, அந்த சனப்பெருத்த நாட்டிலேயோ என் சனத்தாரனை தள்ளி வச்சு இந்த சந்திரனை மாலையிட்டேன். இவன் ஜாதிக்கெல்லாம் தாழ்ந்தவன்னு இனிமே என் சனத்தார் ஏசுறதும் எனக்கு சங்கமுள்ள குத்துறதும் எனக்கு இனிமே தாங்க முடியும் போகலாமா. இந்த சமயபுரம் மாறிக்கு என்னை பெத்தெடுத்த சண்டாளி நீ ஒரு சாம்பராணி காட்டியிருந்த எனக்கு நீ தச்சனை வச்சிருந்தா எங்கம்மா எனக்கு சாயங்காலம் வந்த மாலை என் தாளை இருத்ததம்மா, எனக்கு தகராறு ஆவதம்மா.
இன்னைக்கு சங்கமில்ல இந்த சமயபுரம் கோவிலுக்கு என்னை பெத்தெடுத்த சண்டாளி, நீ ஒரு சாம்பிராணி காட்டாத, எனக்கு நீ எங்கம்மா நீ தெச்சனை வைக்காத. எனக்கு சாயங்காலம் வந்த மாலை என் தாளை இருந்ததம்மா, இன்னைக்கு நீ பெத்த பொண்ணுக்கு தகராறு ஆகுதம்மா. அந்த கருமாரி கோவிலுக்கா என்னை பெத்தெடுத்த மாதாவே, நீ ஒரு கற்பூரமும் காட்டியிருந்து எனக்கு நீ காணிக்க கட்டியிருந்தா எனக்கு காலையில வந்த மாலை என் கழுத்தை இருத்ததம்மா, எனக்கு கஷ்டம் வந்து நேரதம்மா. அந்த கருமாரி கோவிலுக்கா என்னை பெத்த எடுத்த சண்டாளி, நீ ஒரு காணிக்கை காட்டாத, எனக்கு நீ கற்பூரம் காட்டாத. எனக்கு காலையில வந்த மாலை என் கழுத்தை இருந்ததம்மா, எனக்கு கஷ்டம் வந்து நேருதம்மா. இந்த படுபாவி நான் பிறந்த இந்த சண்டான உலகத்தில எனக்கு இப்பேற்பட்ட கெதி நேரமான நினைக்க கிடையாது.
உடுப்புல உடுப்புல
இன்னைக்கு பாக்குறவங்க எல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கங்க கடிக்கிற மாதிரி அந்த நாய்.
உடுப்புல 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 நாளைக்கு எடுக்கிற மட்டும் ஐவனும் உடுப்புல.
நான் உள்ள மடிச்சு கட்டி என் உள்ளடைய உள்ளடக்கி இந்த ஊர்ல நான் ஒதுங்கி நடந்தாலும் நான் ஒழுங்கா பழைச்சாலும் இனிமே இந்த ஊருல உள்ள சாணம் எனக்கு ஊதாரி பேர் வாப்பா, இனிமே ஊரு போறான் நான் வைப்பான். என் பட்டை மடிச்சு கட்டி என் பாவாடை என்ன உள்ளடக்கி இந்த ஊரில் நான் பார்த்து நடந்தாலும் நான் பதமாக பொழைச்சாலும் இந்த ஊர் நம்ம பங்காளி கூட்டம் எல்லாம் எனக்கு பாவியா பேர் வைப்பான், நம்மளுக்கு 10 நாயம் வைப்பான்.
என் சாமி சாமி எனக்கு வகுத்த வலிக்குது. எனக்கு வந்த என் பெருசா உனக்கு வந்த பொண்டாட்டி சாமி நான் வாய்க்கால குத்தமான.
டேய் கீழே கீழே விடுறி.
ஏய் என் வீட்டுக்காரர் அதான் ஓங்கிட்ட பேட இந்த மயிறு ஏன் கொண்டு வந்து தெரியுமாடா உங்களுக்கு?
அடி ஓய குண்டா ஏன் கொண்டு
அவன் எப்படியாப்பட்ட முடி வச்சிருந்தா இது ஏன் கொண்டு வந்து தெரியுமா?
எடே என்ன உனக்கு தானே தெரியும் சொல்றி.
தெரியுமாடா உங்களுக்கு? நானும் என் பிரச்சனைங்க அப்பா வீட்டுக்கு தேவைக்கு போனோம்டா.
ஏ
அன்னைக்குன்னு ஒரு கட்டுங்க எக்ஸ்ட்ரா ஆகி போச்சு.
யாரு அவருக்கு
என் பெற்ற சோத்தத்தை நட்டு இந்த மாதிரி வாசனை. அந்த நேரம் தாய் இல்லாத கோழி குஞ்சு 10 உருப்படி கோழி குஞ்சு.
தாய் இல்லாத கோழி குஞ்சா?
அம்மா செத்து போச்சு. இந்த கோழி குஞ்சுடா 10 உருப்படி கோழி குஞ்சு மேய்ஞ்சு வீடு வந்தது.
தாய் இல்லாத
என் வீட்டு நடையில இவன் மண்டையை குப்பையா காட்டு
ஆ அதுதான் முடியல.
அந்த 10 ரூபாய் கோழி குஞ்சு சீச்சி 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 அன்னைக்கு கொட்டுன மயிர் தான்டா தம்பி.
மசர் பூரா புடிங்கி பிடிச்சி.
வர புதங்காம தான் முளையும்னு சொல்றேன். ஏ சாமி, ஏ சாமி, சாமி கோழிக்கறி சோறுமா சோறு தின்ன சாமி. ஏ சாமி, ஏ துறைய துறைய துறைய. ஏ சாமி, முந்தா நாள் வள்ளி மரத்துல ரசம் ஊத்துறாங்கன்னு ஏஞ்சி வந்துட்டேன் சாமி. நல்லூர்ல கோழிக்கறி போட்டாங்கன்னு உள்ள விட்டு வெளியே வர மரத்து வரல சாமி.
அது வா வான்னு கூப்பிடுறான்.
அது கோயம்புத்தூர பீஸா வையுங்கிறேன் சாமி. இனிமே நீ எந்த பீஸா கேட்க போற? ஐயோ ஏ சாமி, உன் உயிர் எப்படி சாமி போச்சு? என் கண்ணாரா, ஏ சாமி, ஏ ஐயா, ஏ உயிரோட இருக்கிறா.
ஏன் பிறந்தேனோ எல்லோருக்கும் பாவி கொல்லாதவாறானே நானே நானே. எல்லோருக்கும் பாவி நான் பொல்லாதவாறானே நானே நானே. வாழ்வதற்கு பிறந்தே எனக்கு வழி ஒன்றும் இல்லை. சாவதற்கு போனால் சட்டத்தின் தொல்லை தொல்லை தொல்லை. இல்லை. சிரிக்கின்ற உள்ள அது சிலருக்கு அழுகின்ற உள்ள அவனை கொல்லாலோ கொல்லாலோ கொல்லாலோ. ஆமா, சிரிக்கின்ற உள்ள அள்ளுகின்ற உள்ளம் அது அவனை கொள்ளாதோ. ஏன் பிறந்தேனோ நான் எல்லோருக்கும் பாவி பொல்லாதவரானே.